ஒரு காலத்திலே தன்னுடைய நாட்டிற்குள் மிக அதிகளவான புலம்பெயர்ந்தவர்களை உள்ளீர்த்த நாடுகளிலே ஜெர்மனும் ஒன்று. ஆனால் அண்மைய நாட்களிலே புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்பாக அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் மாறி இருக்கின்ற சூழலிலே வந்து தற்போது அங்கே புலம்பெயர்ந்து வாழ முடியாத, அங்கே குடியிருக்க முடியாத, அங்கே தங்கியிருக்க முடியாத சூழல் ஒன்று அண்மைய நாட்களிலே எழுந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாத இடைவெளியிலே ஜேர்மன் அரசாங்கம் ஆறாயிரத்தி முந்நூறு புலம்பெயர்ந்தவர்களை தன்னுடைய நாட்டிலிருந்து நாடு கடத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றைய பதிவிலே அது குறித்து தான் பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A to Z. இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். ஒரு காலகட்டத்தில் அதிகளவான புலம்பெயர்ந்தவர்கள் அந்த நாட்டிற்குள்ளே சென்று வாழக்கூடிய வகையிலே ஜெர்மனுடைய புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்பான கொள்கை இருந்த போதும் அண்மைய நாட்களிலே அந்த நாட்டு மக்களுடைய தீவிரமான அழுத்தம் என்று சொல்லப்படுகின்றது. இது எவ்வாறு இருந்தாலும் ஜெர்மனுடைய ஜெர்மனுடைய புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்பான கொள்கையானது மிக இறுக்கமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அங்கே மிக இலகுவாக அந்த நாட்டிற்குள் குடிபெயர்ந்து அங்கே நிரந்தரமாக தங்கியிருப்பதற்கான சூழல் என்பது மிக இறுக்கமானதாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக தை மாதம் தொடக்கம் ஏப்ரல் மாதம் வரையான இந்த வருடத்தினுடைய தை மாதம் தொடக்கம் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியிலே ஜேர்மன் அரசாங்கம் ஆறாயிரத்தி முந்நூறு புலம்பெயர்ந்தவர்களை தங்களுடைய நாட்டிலிருந்து நாடு கடத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதிகாலை மூன்று மணிக்கே இந்த புலம்பெயர்ந்தவர்கள் புலம்பெயர் மக்கள் தங்கியிருக்கின்ற இடங்களுக்குள் நுழையும் ஜெர்மன் அதிகாரிகள் அவர்களை பலவந்தமாக தங்களுடைய நாட்டிலிருந்து வெளியேற்றுவதாக அல்லது நாடு கடத்துவதாக சர்வதேச செய்திகளூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. பெருமளவான மக்கள் பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாகவும் மிக அதிக குறைவான தொகையினர் பிரான்சுக்குள் நுழைவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாகவும் அந்த சர்வதேச செய்திகள் முயற்சிகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. குறிப்பாக ஜேர்மன் அரசாங்கம் புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்பாக அவர்களுடைய கொள்கைகளை இறுக்கி இறுக்கமாக்கி இருக்கின்ற சூழலிலே வந்து அந்த நாட்டிற்குள் நிரந்தரமாக குடியுரிமை பெறும் நோக்கிலே அங்கே அந்த நாட்டிற்குள் சென்றிருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அந்த நாட்டிலே இருக்க முடியாத சூழலிலே ஒரு தொகுதியினர் பிரான்சிற்கும் இன்னொரு தொகுதியினர் பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கும் செல்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் ஜெர்மனியிலே அவர்கள் தொடர்ந்து தங்கியிருக்க முடியாது என்ற நிலைமை தெரிந்த சூழலிலே பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு செல்கின்ற போதும் சட்டவிரோதமாகவே செல்கின்றார்கள். குறிப்பாக அவர்களுடைய பயணத்திலே மிக நெருக்கடிகளை எதிர்கொண்டு எந்த விதமான உத்தரவாதமற்ற அந்த பயணத்தினை மேற்கொண்டு அங்கும் நிரந்தரமாக குடியிருப்பதற்கான சூழல்கள் இல்லாது போகின்ற நிலைமைதான் ஏற்படும் என்று அந்த சர்வதேச செய்திகளூடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், பிரான்சிலே மிக விரைவிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படவிருக்கின்ற சூழலிலே புதிதாக ஆட்சி ஆட்சியை பொறுப்பெடுக்கும் என்று கூறப்படுகின்ற கட்சி அவர்கள் வெளிப்படையாகவே தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருப்பது என்னவென்று சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது வெளிநாட்டவர்களை தங்களுடைய நாட்டிற்குள் உள்ளிருப்பது தொடர்பாக தாங்கள் இறுக்கமான நடைமுறைகளை பின்பற்றுவோம் என்று அவர்கள் வெளிப்படையாக அறிவித்துவிட்ட சூழலிலே வந்து பிரான்சிற்கு சென்றாலும் அங்கே நிரந்தரமாக தங்கியிருப்பதற்கான சூழல், அங்கே வாழ்வதற்கான சூழல் என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அதேபோல் பிரித்தானியாவுக்குள்ளும் அங்கே நிரந்தரமாக தங்குவது என்பது மிகப்பெரிய சவாலான ஒன்றாக மாறியிருக்கின்ற சூழலிலே, குறிப்பாக வேலை வாய்ப்புகளை அங்கே வேலை வாய்ப்புகளை பெறுவதிலே மிக பெரும் சவால் காணப்படுவதாக இந்த சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. ஆக மொத்தத்தில் ஜெர்மனியிலே இருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு, அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு நாட நாடு கடத்தப்படுகின்ற ஆபத்து இருக்கின்ற சூழலிலே இதிலிருந்து தப்பித்தவர்கள் வேறு நாடுகளுக்கு எந்த விதமான நிச்சயமற்ற அல்லது ஆபத்தான பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.